என்னது அத்தை பையனா? என்ன அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருக்காங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. எனக்கு அத்தை இருக்காங்களா? நான் இது வரைக்கும் சின்ன வயசுல இருந்து பார்த்ததே இல்லையே என்று பார்வதி தனக்குள்ளேயே நினைத்து கொண்டு, அம்மா என்ன திடீர்னு ஒரு குண்டத்துக்கு போடுறாங்க, எனக்கு அத்தை பையன் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்றாங்களே, கடவுளே எனக்கு ஒண்ணுமே புரியல. யாரோ ஒருத்தர் வந்து என் மனசுக்குள்ள புகுந்துகிட்டு போகாம நானே தவிச்சிட்டு இருக்கேன். அம்மா என்னன்னா இப்ப இப்படி ஒரு பெரிய குண்டத்துக்கு தலையில போடுறாங்க, அத்தை பையன்னு சொல்றாங்க. நான் என்ன பண்றது? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இந்த குழப்பத்திலிருந்து என்னை காப்பாத்து கடவுளே என்று அவள் தனக்குள்ளேயே கடவுளிடம் பேசிவிட்டு அப்படியே அறைக்குள் அதை நினைத்து கொண்டே படுத்தாள். அவள் புரண்டு புரண்டு படுத்தாளே தவிர அவளுக்கு தூக்கமே வரவில்லை. இங்கு இவள் இப்படி என்றால் அங்கு குமார் தன் தங்கையை நினைத்து அவன் கலங்கிக் கொண்டிருந்தான். அவளை எவ்வளவு செல்லமா வளர்த்தோம், ஒரே தங்கச்சின்னு சொல்லிட்டு உசுரே வைத்திருந்தான். ஆனா அவள் யாரோ ஒருத்தனை காதலிச்சு அவன்தான் முக்கியம்னு சொல்லிட்டு எங்க எல்லாரையும் தலைக்குனிய வச்சு கல்யாணத்தன்னைக்கு ஓடி போயிட்டா. அவ செஞ்ச தப்பால அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி நானும் எங்க அப்பாவும் எல்லாம் தலை குனிஞ்சு நின்னோம். அந்த அசிங்கம் தாங்க முடியாம அப்பாவும் செத்து போயிட்டாரு. தங்கச்சியை கட்டி கொடுக்க முடியாதவங்க உங்க சொத்தெல்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த பண்ணையாரு எங்க கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க கேஸ் போட்டதுக்கு அப்புறமா தான் அந்த சொத்து எங்க கைய வந்துச்சு. பொண்ணு செஞ்சுட்டு போன தப்புனால சொத்து கொடுக்க முடியாதுன்னு கோர்ட்ல எங்க பக்கம் தீர்ப்பாச்சு. அத ஒவ்வொன்றையுமே அவன் நினைத்து பார்க்கவுமே அவருடைய மனதில் கொஞ்சமும் ஈரம் இல்லாமல் அவர் கொந்தளித்துக் கொண்டிருந்தாள். அறைக்குள் வந்த காமாட்சி, என்னங்க இன்னும் தூங்காம எதையோ யோசிச்சுட்டு இருக்கீங்க என்று அவள் கேட்கவும், நீ தூக்கம் வர மாதிரியா என்கிட்ட கேள்வி கேட்ட, என் தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி தானே ஒரு கேள்வி கேட்ட என்று குமார் சொல்லவும், என்னங்க என்ன சொல்றீங்க என்று அவள் கேட்கவும், நீ எதுக்கு காமாட்சி இப்ப தேவையில்லாம அனிதாவை பத்தி என்கிட்ட சொல்லி ஒரு பெரிய குழப்பத்தை என் மனசுக்குள்ள உண்டு பண்ணிட்ட என்று அவர் கேட்கவும், இல்லைங்க எத்தனை நாளைக்கு தான் நீங்களும் உங்க தங்கச்சி மேல உள்ள பாசத்தை மனசுக்குள்ளேயே பூட்டிக்கிட்டே இருப்பீங்க, அதை வெளியில காட்டுவதற்கு ஒரு நேரம் வர வேணாமா? அதனால தாங்க நம்ம பொண்ணையாச்சும் அங்க அவங்க பையனுக்கு கட்டி வச்சா ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேருங்கிற ஆதங்கத்துலதான் அப்படி பேசினேன். நீங்க உங்க தங்கச்சி மேல எவ்வளவு கோவப்படுறீங்களோ அதை விட உங்க தங்கச்சி மேல நீங்க பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க அப்பா மட்டும் அந்த நேரத்துல எதுக்காம இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா நீங்க உங்க தங்கச்சியை காதலிச்சிருக்கே நீங்க அவங்க அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உங்க தங்கச்சிக்கு பேசி முடிச்சு கொஞ்ச நாள்லயே நம்ம ரெண்டு பேருக்குமே நிச்சயம் பண்ணி தானே வச்சாங்க. அப்போ உங்க வீட்டுல என்ன நடக்குது, நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பது எல்லாமே எனக்கு தெரியும் என்று அவள் சொல்லவும், உண்மைதான் காமாட்சி, அப்பா மட்டும் அந்த நேரத்துல பிடிவாதம் பண்ணாம இருந்திருந்தால் நான் தங்கச்சி அவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா அவ எங்க எல்லாரையும் இப்படி ஏமாத்திட்டு போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே என்று அவர் சொல்லவும், எதுக்குங்க நீங்க அதையே நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்ப அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சு அவ என்ன இப்ப நல்லா இல்லாம போயிட்டா? அவ நல்லா தானே இருக்கா? அவனுக்கு அவனுக்குன்னு பார்த்த மாப்பிள்ளை வீட்டுல இந்த சொத்து மேல கேஸ் போட்டதுக்கும் அவளுக்கும் இதுல துளி கூட சம்பந்தம் இல்லை. இது பண்ணினது எல்லாமே அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட ஒரு புரிதல் இல்லாத ஒரு குணம், அவ்வளவுதான். ஒரு நல்லது நடக்கணும்னா ஒரு கஷ்டத்தை நம்ம தாங்கி தான் ஆகணும். அது உங்க அப்பாவோட உயிரா இருந்த இருந்திருக்க அதை நீங்க நினைச்சிட்டே இருந்தா இப்ப எதுவுமே நல்லதுக்கு இல்லைங்க என்று அவள் சமாதானப்படுத்தி அவரை அப்படியே உறங்க வைத்தாள். இவள் அவள் மனதுக்குள் நினைத்தாள், எப்படியாச்சும் அனிதாவை பார்த்து நம்ம பேசி இவரையும் அனிதாவையும் ஒன்று சேர்த்திடணும் என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டாள். ஆனால் இவள் எங்கு சென்று அவளை தேடுவாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. காலம் இவர்களை வெகு விரைவில் சேர்க்குமா என்று பார்க்கலாம். இங்கு பார்வதி அம்மா சொன்ன வார்த்தையும் அப்பா சொன்ன வார்த்தையும் நினைத்து கொண்டே அவள் உறக்கமில்லாமல் தவித்துக் கொண்டு பிறகு அப்படியே கண் உறங்கினாள். என்னடா இது, எப்ப பார்த்தாலும் நம்மளுக்குள்ள ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு என்று அவள் நினைத்து கொண்டேதான் உறங்கினாள். அடுத்த நாள் காலை பொழுது மிக விரைவாகவே விடிந்தது. காலையில் சேவல் அதனுடைய வேலையாக கூவ ஆரம்பித்தது. அதை கேட்கவுமே அனைவருக்கும் முழிப்பு வந்தது. முதலில் பார்வதியின் அம்மா காமாட்சி தான் எழுந்தாள். எழுந்து அவள் குளித்து முடித்து சாமி கும்பிட்டு விட்டு அடுப்படிக்கு சென்று காப்பி தண்ணியை போட்டுக் கொண்டிருந்தாள். பார்வதி நேற்று உறக்கம் இல்லாததால் அவள் வெகு நேரம் தூங்கினாள். குமார் எழுந்து வந்து, காமாட்சி, என்ன பார்வதி எழுந்துட்டாளா, இன்னும் ஆளை காணமே என்று கேட்கவும், தெரியலங்க, நானும் ரொம்ப நேரமா அவ எழுந்து வருவான்னு தான் பாக்குறேன், ஆனா இன்னும் அறக்கதவு திறக்கவே இல்லையே என்று சொல்லவும், நீ போய் எழுப்பு என்று குமார் சொல்லவும் அவள் அரைக்கதவை திறக்கவும் பார்வதி வெளியே வரவும் சரியாக இருந்தது. என்ன பார்வதி, என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்ட, நைட்டு தூங்கலையா என்று அம்மா கேட்கவும், இல்லம்மா நைட்டு ரொம்ப நேரமா எனக்கு தூக்கமே வரல, முழிச்சிட்டு தான் இருந்தேன். அதனாலதான் காலையில கண்ணு அசந்துருச்சு, இப்பதாம்மா முழிச்சேன். நான் போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அவள் பாத்ரூமுக்கு சென்றாள். அவளை பார்த்து, என்ன காமாட்சி பிள்ளை எந்திரிச்சிச்சா என்று கேட்கவும், ஆமாங்க எந்திரிச்சிட்டா, ஏதோ தூக்கம் வரலையா, அதனாலதான் தூங்கிட்டு குளிச்சுட்டு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கா. சரி, என்ன நீங்க காலையிலேயே டிப்டாப்பா ரெடியாகி உட்கார்ந்துருக்கீங்க என்று கேட்கவும், கொஞ்சம் பட்டணம் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்கு, அதனாலதான் காலையிலேயே கிளம்பி இருக்கேன். நீ டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டீன்னா சாப்பிட்டுட்டு நான் சீக்கிரமா என் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன் என்று சொல்லவும், என்னங்க என்ன பட்டணத்துல வேலை என்று கேட்கவும், என்ன காமாட்சி நைட்டு தான் ஒரு விஷயம் என்னிடம் சொன்ன, இப்ப நீ சுத்தமா மறந்துட்டியா என்று கேட்கவும், என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்றீங்களா என்று காமாட்சி கேட்கவும், நீ தானே சொன்ன நம்ம பொண்ணுக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது, சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும், அதுக்கு தான் போய் பட்டணத்துல இருக்கிற என் நண்பன் கிட்ட சொல்லி ஒரு நல்ல இடமா நம்ம பொண்ணுக்கு பார்க்க சொல்லலாம்னு இருக்கேன் என்று சொல்லவும், உடனே காமாட்சிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நம்ம ஒண்ணு நினைச்சா இவர் ஒண்ணு நினைக்கிறாரே, சரி அவரு பாக்குற மாதிரி பார்க்கட்டும், நம்மளும் சீக்கிரமா அனிதா எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம் என்று அவள் மனதில் நினைத்து கொண்டு அவனிடம் எதுவும் தெரியாதது போல, சரிங்க போயிட்டு நல்லா பார்த்துட்டு வாங்க, இந்தாங்க இந்தா உங்களுக்கு இப்ப நான் டிஃபன் செய்யறேன் என்று அவள் அடுப்படிக்கு சென்றாள். அடுப்படிக்கு சென்றவள் அப்படியே கணவன் சொன்னதை நினைத்து கொண்டே அவளுடைய வேலைகளை பார்த்து குமாருக்கு காலை உணவையும் கொடுத்து அவரையும் நல்ல விதமாக அனுப்பி வைத்துவிட்டு அவள் அப்படியே உட்கார்ந்தாள். அப்பொழுதுதான் பார்வதி அங்கு வந்து, என்னம்மா அப்பா இவ்வளவு சீக்கிரமா எங்க போறாரு என்று கேட்கவும், எல்லாம் நல்ல விஷயம்தான் என்று அவள் சொல்லவும் தன் மகளிடம் இதை சொல்லி பார்த்தாள். அவள் என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷனை கொடுப்பாள் என்று பார்த்தபோது, நல்ல விஷயமா என்னம்மா என்று அவள் கேட்கவும், உனக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு தான் உங்க அப்பா சொல்றதுக்கு போறாரு என்று சொல்லவும், உடனே பார்வதி, அம்மா என்ன சொல்றீங்க, மாப்பிள்ளை பார்க்கவா, என்ன திடீர்னு இப்ப என்ன எனக்கு வயசாகுது கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு, ரெண்டு பேரும் இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க, எனக்கு இப்ப கல்யாணம் எல்லாம் வேணாமா என்று பார்வதி சொல்லவும், ஏன் பார்வதி என்னாச்சு, ஏன் கல்யாணம் வேணான்னு சொல்ற என்று அம்மா கேட்கவும், அம்மா, இப்ப என்னம்மா எனக்கு வயசாச்சு, இருபத்தொரு வயசு தானம்மா ஆகுது, அதுக்குள்ளாட்டியும் நான் கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போகணுமா? ஏம்மா கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா என்று பார்வதி கேட்கவும், இல்ல பார்வதி, உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு, அதான் உங்க அப்பா கிட்ட சும்மா பேசி பார்த்தேன். ஆனா அவர் இவ்வளோ சீக்கிரமா ஒரு முடிவு எடுப்பார்னு எனக்கு தெரியல. எதுவா இருந்தாலும் பார்த்துட்டா உடனே கல்யாணம் பண்ணுவாங்களா? எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துட்டு தானே அப்புறமா கல்யாணம் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுவோம், உங்க அப்பா தானே போயிருக்காரு, நம்ம என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம் என்று சொல்லவும், உடனே பார்வதி அம்மாவும் அப்பாவும் நைட்டு பேசிட்டு இருந்த இந்த விஷயத்த அம்மா கிட்ட கேட்கலாமா இல்ல வேணாமா, இல்ல அம்மா கிட்ட கேட்கலாம் என்று சொல்லி அம்மா என்று கூப்பிட்டாள். சொல்லு பார்வதி என்று கேட்கவும், உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீ உண்மையை மட்டும் சொல்லணும், சொல்லுவியாமா என்று அவள் கேட்கவும், நீ கேட்கிற கேள்விக்கு நான் எனக்கு தெரிஞ்ச உண்மைய நான் சொல்றேன் என்று காமாட்சி சொல்லவும், அம்மா நைட்டு நீயும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அது யார் அத்தை? அத்தை பையன் எனக்கு இது வரைக்குமே தெரியாதே, நீங்களும் அத்தைன்னு சொல்லி எனக்கு யாரையுமே காமிச்சதில்லையே என்று பார்வதி கேட்கவும், பார்வதி கேட்ட கேள்வியால் காமாட்சிக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன பார்வதி சொல்ற, அத்தையா? நாங்க எப்ப பேசினோம் என்று அம்மா மழுப்பவும், அம்மா நீங்க பேசின எல்லாத்தையுமே நான் ஒண்ணு விடாம கேட்டுட்டேன். இப்பதானே சொன்னேன் நான் கேட்ட கேள்விக்கு நீங்க ஒழுங்கா உண்மையை சொல்லணும்னு. சொல்லுங்க, யார் அது அத்தை என்று அவள் கேட்கவும், உடனே தன் மகளிடம் அவள் கடந்த கால நிகழ்வுகளை அவளிடம் சொல்ல ஆரம்பித்தாள். குமாருக்கு பொண்ணு பார்த்ததிலிருந்து, அனிதாவுக்கு மாப்பிள்ளை பேசியதிலிருந்து, கல்யாணம் நின்றதிலிருந்து, தாத்தா இறந்தது வரை அனைத்து விஷயத்தையுமே அவளிடம் சொல்லி முடிக்கவும், என்னம்மா சொல்ற, எனக்கு அத்தை இருந்தாங்களா? அத்தை காதலிச்சு ஓடி போயிட்டாங்களா? இதெல்லாம் எப்பம்மா நடந்துச்சு? இதெல்லாம் ஏமா நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை என்று சொல்லவும், சொல்லக்கூடிய சூழ்நிலை வரல பார்வதி, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லல, இப்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன், அதனாலதான் இப்ப உங்ககிட்ட சொல்றேன் என்று காமாட்சி சொல்லவும், அவளுக்கு ஒன்றுமே சொல்ல முடியவில்லை. அப்படியே அவள் அதிர்ச்சியிலே இருந்தாள். இங்கு நிச்சயம் முடிந்து வீட்டுக்கு சென்று அன்பு தன் அம்மாவிடம், அம்மா நான் சிரேஷோட நிச்சயத்துக்கு போயிட்டு வந்தேன்ல, ஊரு சூப்பரா இருந்துச்சுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அங்க உள்ள இடம் எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு என்று அவன் சந்தோஷமாக தன் அம்மாவிடம் சொல்லவும், அப்படி நீங்க எந்த ஊருக்கு தான் போனீங்க என்று அனிதா கேட்கவும், அதுவாம்மா, அது ஏதோ செங்கல்பட்டு பக்கத்துல ஏதோ ஒரு கிராமம்னு சொன்னாங்கம்மா. எனக்கு சரியா அந்த ஊர் பேர் தெரியவில்லை என்று சொல்லவும் அவள் உடனே என்னது செங்கல்பட்டு பக்கத்துல என்று அவள் ஒரு ஊரின் பெயர் சொல்லவும், ஆமாம்மா அந்த ஊர் தான் என்று அவள் சொன்னாள். என்னடா சொல்ற, அந்த ஊருக்கா நீ இப்ப போயிட்டு வந்த என்று அம்மா கேட்கவும், ஆமாம்மா, ஏன் நீங்க அதிர்ச்சியா கேக்குறீங்க, என்னாச்சுமா என்று அவள் ஒரு நிமிடம் அப்படியே அமைதியாக எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல் அப்படியே நிலை தடுமாறி போய் நின்றாள். அப்பொழுது அன்புவின் அப்பா கணேசன் வரவும், என்ன அன்பு, என்னாச்சு, என்ன அம்மா ஒரு மாதிரியா இருக்காங்க என்று கேட்கவும், தெரியலப்பா, நான் நம்ம சுரேஷோட நிச்சயத்துக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னேன். ஒரு கிராமத்தோட பேரை சொல்லவுமே அம்மா அப்படியே ஷாக்காய் நின்றார்கள், என்னன்னு தெரியல என்று சொல்லவும், அப்படியா, அப்படி நீ எந்த ஊருக்கு போயிட்டு வந்தாய் என்று அப்பா கேட்கவும், கணேசனிடம் அவன் சென்று வந்த ஊரின் பெயரை சொல்லவும் அவரும் சற்று அதிர்ச்சி அடைந்தது போலவே ஷாக்கிங்காக நின்றார். என்னப்பா அம்மாவும் ஷாக்கா நிக்க நீங்களும் ஷாக் ஆகுறீங்க, என்னதான் பிரச்சனை அந்த ஊர்ல என்று அவன் கேட்கவும் உடனே அனிதா சமநிலைக்கு வந்தாள். அன்பு, அந்த ஊர்ல உன்னை யாராச்சும் பார்த்தாங்களா, ஏதாச்சும் கேட்டாங்களா என்று சொல்லவும், அம்மா அது ஒரு கிராமம்மா, நான் போனது நிச்சயதார்த்தத்துக்கு, என்னை யாரும் பார்க்க போறாங்க, என்னை யாரு கேட்க போறாங்க, நான் பாட்டுக்கு போனேன், நான் பாட்டுக்கு வந்துட்டேன், தன் மகனை யாருமே எதுவுமே கேட்கல, ஏமா என்னாச்சு என்று அவன் கேட்கவும், இல்லப்பா சொல்லு, எதுவா இருந்தாலும் சொல்லு என்று அம்மா கேட்கவும், அம்மா நான் உண்மையை தான் சொல்றேன், அந்த மாதிரி எதுவுமே கேட்கல, எதுவுமே நடக்கல, என்னாச்சுமா அப்பா என்னாச்சுப்பா, நீங்களாச்சும் சொல்லுங்களேன் என்று அன்பு அம்மாவையும் அப்பாவையும் மாறி மாறி கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தான். உடனே அனிதாவும் கணேசனும் ஹாலில் வந்து அமர்ந்து, அது ஒண்ணு இல்லப்பா, உன்கிட்ட நாங்க ஒரு உண்மைய மறைச்சிட்டோம் என்று அனைத்தையும் கணேசன் சொல்லவும், என்னம்மா உண்மை, என்னப்பா உண்மை என்று அவன் கேட்கவும், நீ ரொம்ப நாளா எங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்பியே அப்பா, எதுக்கு நம்ம வீட்டுக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க, உங்க சொந்தக்காரங்க யாரும் வரமாட்டேங்கிறாங்க, தாத்தா பாட்டி என்று யாருமே எனக்கு இல்லையா, அதே மாதிரி அம்மா வழியிலும் யாரும் வரமாட்டாங்க, யாருமே இல்லையா என்று கேட்பில்ல, அந்த கேள்விக்கு இப்ப நான் உனக்கு நான் பதில் சொல்றேன்ப்பா என்று இருவரும் சொல்ல ஆரம்பித்தார்கள். அன்பு, நானும் உங்க அப்பாவும் ஊரறிய உலகறிய கல்யாணம் பண்ணலப்பா, நாங்க ஓடி வந்துதான் எங்களுடைய வாழ்க்கையை நாங்க தொடங்க ஆரம்பிச்சோம்.
என்னம்மா சொல்றீங்க என்று அன்பு கேட்கவும், ஆமாப்பா, எனக்கு எங்க வீட்டுல ஒரு பண்ணையார் வீட்டு மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நான் உங்க அப்பாவை காதலிச்சிட்டு இருந்தேன். இந்த விஷயம் எங்க வீட்டுல தெரியத்தான் செஞ்சுச்சு. ஆனா உங்க அப்பா வசதி கம்மியானவர்னு தெரிஞ்சதும் எங்க வீட்டுல உங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எங்க வீட்டுல சம்மதிக்கல. ஆனா அந்த பண்ணையாரும் சரியான மோசமானவன். அவனை கட்டிக்க எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால கல்யாணத்தன்னைக்கு நைட்டே நான் உங்க அப்பா கூட இந்த ஊருக்கு ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த ஊர்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நீ பிறந்த ஒரு அஞ்சாறு வயசுக்கு அப்புறமா தான் எங்க அப்பா நான் ஓடி வந்த துக்கத்துல அந்த பண்ணையாரு பண்ண அசிங்கத்தினாலையும் அப்பா செத்து போயிட்டார் என்கின்ற உண்மை எனக்கு தெரிய வந்துச்சுப்பா. அதுக்கப்புறமா என் அண்ணன் முன்னாடி போய் நிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரலப்பா. ஆனாலும் எங்க அண்ணனை பார்க்கணும், எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க அண்ணிய பார்க்கணும். அவருக்கு குழந்தை பிறந்து இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அது பொண்ணுன்னு சொன்னாங்க. அந்த பொண்ணை பார்க்கணும், என் மருமகளை என் கையால தூக்கணும்னு ஆசையாதான்ப்பா இருந்துச்சு. ஆனா எங்க நான் திரும்பவும் அந்த ஊருக்குள்ள போயிட்டு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ என்று தான்ப்பா நானும் சரி உங்க அப்பாவும் சரி நாங்க அந்த ஊர் பக்கமே போகாம நாங்க இங்கேயே கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு இப்ப இந்த நிலைமையில இருக்கோம் என்று அவள் எல்லா விஷயத்தையும் அன்புவிடம் சொல்லவும் அவன் அப்படியே அதிர்ச்சியானான். என்னம்மா சொல்றீங்க, இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, இதை நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று அன்பு கேட்கவும், அன்பு உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்றேன் அன்பு, நீ அம்மாவுக்காக அந்த விஷயத்தை செய்வியா என்று அனிதாவும் கணேசனும் கேட்கவும், என்னம்மா என்ன விஷயம் என்னது என்று அவன் கேட்டான். எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அன்பு, அம்மா சொல்ற விஷயத்தை நீ செய்வேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை நான் உன்கிட்ட சொல்றேன் என்று அம்மா சொல்லவும், அம்மா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நீங்க சொல்றத நான் ஒரு நாளுமே தட்ட மாட்டேன், நீங்க எதுவா இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நான் உங்களுக்காக அந்த விஷயத்தை கண்டிப்பா செய்வேன் என்று அன்பு சொல்லவும், அன்பு நாங்க செஞ்சது ஒரு பெரிய தப்பு, அதை நான் என்னைக்குமே நியாயப்படுத்த விரும்பல, ஆனா நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் என்று எங்கள் வீட்டில் சொல்லியும் வசதிக்காக உங்க அப்பாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம இருந்தாங்க. அது அவங்க எனக்கு செஞ்ச துரோகம் தான்னு நினைக்கிறேன். ஆனா நான் செஞ்சது நான் நியாயப்படுத்தவே இல்லை. எனக்கு ஒரு ஆசை அன்பு, எந்த காரணத்துக்காக நான் எங்க ஊரை விட்டு வந்தேனோ அந்த காரணத்தை வைத்து நான் அந்த ஊருக்குள்ள போகணும் அன்பு என்று அம்மா கேட்கவும், அம்மா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலை என்று அவன் கேட்கவும், அன்பு, எங்க அண்ணனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. எங்க அண்ணன் பேரு மட்டும்தான் நான் உனக்கு சொல்றேன். நீ எப்படியாச்சும் அந்த ஊருக்கு போயிட்டு எங்க அண்ணன் பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணம் பண்ணி நீ தான் எங்களை உன் மூலியமா அந்த ஊருக்கு கூட்டிட்டு போகணும் என்று அம்மா கேட்கவும், அம்மா என்னம்மா சொல்றீங்க என்று அவன் கேட்டான். ஆமா அன்பு, நீ எங்க அண்ணன் பொண்ண கல்யாணம் பண்ணி கல்யாண மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவா என்று சொல்லி அந்த ஊரை விட்டு நாங்க ஓடி வந்தோமா, அதே ஊருக்குள்ள மதிப்பா நாங்க போகணும், எனக்கு ஆசைப்பா என்று அம்மா கேட்கவும் உடனே சிறிது நேரம் அன்பு யோசித்தான். அவன் கண் முன்னாடி பார்வதி வந்து சென்றதையும் அவன் அம்மாவிடம் என்ன சொல்வதென்று தெரியாமல் அம்மாவின் சத் சத்தியம் முக்கியமா அவனின் ஆசை முக்கியமா என்று அவனுக்கு இரு துருவங்களாக அவனுக்கு ஒரு கேள்வியை எழுப்பவும் அவன் அம்மாவிடம் என்ன சொல்வதென்று தெரியாமல் தன் ஆசையை மனதுக்குள் புதைத்துக் கொண்டு, அம்மா நீங்க சொன்ன மாதிரியே கண்டிப்பா அந்த ஊருக்கு போறேம்மா. அந்த ஊருக்கு போய் உங்க அண்ணன் பொண்ணு யாருன்னு பார்த்து அவளை நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி உங்க அண்ணனோட சம்மதத்தோட அந்த கல்யாணத்தை நான் பண்றேன் அம்மா என்று அவன் சொல்லவும் அப்பொழுதுதான் அனிதாவுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. தன் மகனுக்குள் இருக்கும் ஆசையை தெரிந்து கொள்ளாத அம்மா அவளின் ஆசையை அவனிடம் திணிக்கவும் அவனுக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. ஆனால் அம்மா இவ்வளவு துயரம் படும் பொழுது தன்னுடைய ஆசை நிறை நிறையாசாக போவதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்று அன்பு அப்பொழுது புரிந்து கொண்டான். தான் எப்படி அந்த ஊருக்கு போவது, தன் மாமாவை எப்படி கண்டுபிடிப்பது, தன் மாமா பொண்ணு யார் என்று தெரிந்து கொள்வது என்று அவனுக்கு உள்ளம் முழுவதும் ஒரே எண்ணமாக இருந்தது. பிறகு அம்மா சொல்லிய சில விஷயங்களை, அம்மா சொன்ன சில பேர்களை வைத்துக் கொண்டு அவன் அந்த ஊருக்கு செல்லலாம் என்று அவன் முடிவெடுத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கதை உங்களை தேடி வரும். நன்றி.